சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாருமில்ல, சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதுமில்ல. இயேசுவே இயேசுவே எல்லாம் இயேசுவே, இயேசுவே இயேசுவே எனக்கெல்லாம் இயேசுவே. சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாருமில்ல, சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதுமில்ல.
அப்பொழுது சிலர் முடக்குவாதமுற்ற ஒருவரை கட்டிலில் கிடத்தி அவரிடம் கொண்டு வந்தனர். இயேசு அவர்களுடைய நம்பிக்கையைக் கண்டு முடக்குவாதமுற்றவரிடம், மகனே, துணிவோடிரு, உம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மனிதர் தம்மேலும் இறைவன் மேலும் சரியான நம்பிக்கை வைக்காததால் விதியென்ற மூட நம்பிக்கையிடம் சரணாகதி அடைந்துள்ளனர். இதனால் எது நிகழ்ந்தாலும் விதிப்படிதான் நடக்கும் என்ற நம்பிக்கையினை உள்வாங்கி அதிலிருந்து விடுபட வழியில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றனர். நாமும் இதற்கு விதிவிலக்கல் விதிவிலக்கல்ல. நல்ல நேரம் என்று இறைவனின் படைப்பிற்கு எதிராக கணிக்கிறோம். ஏழைகளை பார்த்தால் பரிதாபப்படுகிறோம், அது அவர்கள் விதி என்று ஆதங்கப்படுகிறோம். இதனால் இயேசுவின் இறையரசிற்கு தடைக்கற்களாக இருக்கிறோம். இதனை மாற்ற இன்றைய வார்த்தை வழிபாடு அமைகிறது. இன்றைய நற்செய்தியிலே இயேசு முடக்குவாதமுற்றவரை குணமாக்குகிறார். முடக்குவாதமுற்றவர் தானாக எதுவும் செய்ய இயலாத நிலையுடையவர். இதனால் தாழ்வு மனப்பான்மை உடையவராக இருந்தார். தன் பெற்றோர் செய்த குற்றங்களின் வாயிலாகத்தான் இவ்வாறு பிறந்தேன் என்று புறம் சொல்ல கேட்டு அதனை உள்வாங்கியவர். இதனால் சமூக ஏற்பு மறுக்கப்பட்டவர். பிற யூதர்கள் எண்ணம் இத்தகையதாக இருந்த போதிலும் இவர்கள் நோயுற்றோர் மேல் அக்கறை கொண்டு அவர் நிலை மாற வேண்டும், அவரும் பிறர் போல் மனிதராக வாழ வேண்டும், சமூக ஏற்பு பெற வேண்டும் என்பதில் அக்கறை கொண்டு இயேசுவினால் அவரை சமூக கட்டுக்களிலிருந்து விடுவிக்க இயலும் என்று நம்பி அவரிடம் கொண்டு வந்தனர். இயேசு வெறும் உடல் நோயில் இருந்து மட்டும் அவரை விடுவிக்கவில்லை, மாறாக சமூக சமூகம் உருவாக்கியிருந்த மூட நம்பிக்கைகளிலிருந்தும் பாவக்கட்டுக்களிலிருந்தும் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று கூறி விடுவிக்கிறார். அக புற விடுதலை அளித்து அவரை முழு மனிதராக வாழ வைத்தார். நாம் வாழக்கூடிய சமூகத்தில் பலர் கடவுளின் பெயரால் நியாயப்படுத்தப்பட்ட கருத்தாக்கத்தினால் சமூக ஏற்பு இழந்துள்ளனர், மனிதம் மறுக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு நம்பிக்கை இல்லாமல், சமூக ஏற்பு இல்லாமல் நோயாளிகளாக வாழுகின்ற மக்களுக்கு சிலர் முடக்குவாதமுற்றவருக்கு நம்பிக்கை ஊட்டியதைப் போன்று நம்பிக்கையூட்ட அழைக்கப்பட்டுள்ளோம். சிந்தித்தவர்களாக ஆண்டவருடைய அழைப்பினை ஏற்று பணி செய்ய இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
உம் தழும்புகளால் நான் சுகமானேன், உம் வார்த்தையினால் நான் பெலனானேன், பெலனானேன், பெலனானேன். உம் தழும்புகளால் நான் சுகமானேன், உம் வார்த்தையினால் நான் பெலனானேன், பெலனானேன், பெலனானேன். சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாருமில்ல, சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதுமில்ல.
உம் கிருபையினால் நான் பிழைத்துக் கொண்டேன், உம் பாசத்தினால் நான் திகைத்து போனேன், திகைத்து போனேன், திகைத்து போனேன். உம் கிருபையினால் நான் பிழைத்துக் கொண்டேன், உம் பாசத்தினால் நான் திகைத்து போனேன், திகைத்து போனேன், திகைத்து போனேன். சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாருமில்ல, சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதுமில்ல.